Baba ஓர் கருணாலயம், பாதம்தான் கமலாலயம். Baba ஓர் கருணாலயம், பாதம்தான் கமலாலயம்.
அன்பான குழந்தையே, உன் விதி மாறும் நாள் தொடங்கிவிட்டது. இனி உன் கண்ணீர் உலரும். உன் இதயம் சிரிக்கத் தொடங்கும். உன் வீடு சந்தோஷம் நிரம்பும். உன் பணக்கார வாழ்க்கை ஆரம்பிக்கும். நீ எத்தனை காலமாக உன் வாழ்க்கையில் மாற்றத்தை நாடிக்கொண்டிருக்கிறாய்? நீ சந்தித்த சோதனைகள், கண்ணீர், போராட்டங்கள் உன்னை சோர்வடையச் செய்திருக்கலாம். ஆனால் இன்று நான் உனக்கு சொல்வது என்ன தெரியுமா? அந்த சோர்வுக்குப் பின் வரும் ஒளி தருணம் உன் வாழ்க்கையில் வந்துவிட்டது. விதி மாறும் நாள் எப்போதும் திடீரென்று வராது. அது மெதுவாக, அமைதியாக, உனக்கு தெரியாமல் உன் வாழ்க்கையில் நுழைந்துவிடும். நீயே கவனிக்காமல் போகலாம். ஆனால் அதற்கு அடையாளங்கள் இருக்கின்றன. நான் உனக்கு அவற்றை சொல்லப் போகிறேன். விதி மாறும் நாளுக்கான அறிகுறிகள் உன் வாழ்க்கையில் தோன்றும். திடீரென உன் மனம் அமைதியாகும். நீ நினைத்த காரியங்கள் எளிதில் நடக்கத் தொடங்கும். உன்னை காயப்படுத்தியவர்கள் விலகிச் செல்வார்கள். உனக்கு புதிய வாய்ப்புகள் வரத் தொடங்கும். உன் வீட்டில் சிரிப்பு அதிகரிக்கும். இவை அனைத்தும் உன் விதி மாறும் நாள் வந்துவிட்டதற்கான தெளிவான சான்றுகள். அன்பான குழந்தையே, உன் பொற்காலத்தில் என்னென்ன நடக்கும் தெரியுமா? செல்வம், உன் வீட்டில் பணம் பெருகும். பணம் பற்றிய கவலை குறையும். நீண்ட நாள் நோய் குறையும். உடலில் உற்சாகம் வரும். குடும்பத்தில் சிரிப்பு அதிகரிக்கும். தகராறு குறையும். உன் வேலை, வியாபாரம், கல்வி அனைத்தும் வளர்ச்சி அடையும். உன் பெயர் மரியாதையுடன் பேசப்படும். இவை உன் பொற்காலத்தின் சின்னங்கள். இனி உன் வாழ்க்கை முழுமையாக மாறும். நீ முயற்சித்த காரியங்கள் வெற்றியாகும். நீ விரும்பிய செல்வம் உன் கைக்கு வரும். நீண்ட நாள் சுமைகள் அகலும். உன் குடும்பம் உன்னை பெருமைப்படும். உன் நண்பர்கள் உன் முன்னேற்றத்தைக் கண்டு ஆச்சரியப்படுவார்கள். அன்பானவரே, உன் வாழ்க்கை இப்போது புதிதாக மலரப்போகிறது. விதி மாறும் நாள் வந்தாலும் அதை நீண்ட காலம் காத்துக்கொள்ள உனக்கு சில வாழ்க்கை பாடங்கள் அவசியம். எப்போதும் நல்லதையே நினை. உன் மனதில் நம்பிக்கை இருந்தால் எந்த காரியமும் சாத்தியம். எல்லாம் ஒரே நாளில் நடக்காது. மெதுவாக வளரும். ஆசீர்வாதம் உனக்கு கிடைத்தாலும் உழைப்பை நிறுத்த வேண்டாம். பிறருக்கு உதவி செய், அது உனக்கு பத்து மடங்கு திரும்பும். கிடைத்த சிறிய விஷயத்திற்கும் நன்றி சொல். உன் எதிர்காலம் இனி எப்படிப்பட்டதாக இருக்கும்? உன் வீடு செல்வம் நிறைந்ததாக இருக்கும். உன் குழந்தைகள் நல்ல நிலையை அடைவார்கள்.
உன் ஆரோக்கியம் நல்ல நிலையில் இருக்கும். உன் மனம் அமைதியாக இருக்கும். உன் பெயர் மக்களிடையே நல்ல பெயராக இருக்கும். அன்பான குழந்தையே, இனி உன் கண்ணீரை துடைத்துவிடு. உன் துன்பங்களை மறந்துவிடு. உன் விதி மாறிவிட்டது. உன் வாழ்வு இனி செல்வம், ஆரோக்கியம், சந்தோஷம் நிறைந்ததாக இருக்கும். இன்று நான் தரும் இறுதி வாக்குறுதி, உன் பொற்காலம் தொடங்கிவிட்டது. இனி உன் வாழ்க்கை வளமும் மகிழ்ச்சியும் நிறைந்ததாக இருக்கும். நீ எத்தனை காலமாக காத்திருக்கிறாய்? அந்த நல்ல நாள் அது வந்துவிட்டது. இனி உன் வாழ்க்கை புதிய திசையில் பாயும். உனக்காக கதவுகள் திறக்கும். நீ நினைத்த காரியங்கள் எளிதில் நடக்கும். உன் இதயத்தில் ஒரு அமைதி மலரும். உன் கனவுகள் நனவாகும். உன் விருப்பங்கள் நிறைவேறும். உன் முயற்சிகள் பலிக்கத் தொடங்கும். உன் வீட்டில் வளம் பெருகும். இவை அனைத்தும் உன் விதி மாறிவிட்டதற்கான சான்றுகள். உன் வாழ்க்கையில் இனி செல்வம் குறையாது. நீ எதை தொடுகிறாயோ அது பொன்னாக மாறும். உன் உழைப்பில் உனக்கு பல மடங்கு பலன் கிடைக்கும். உன் வீட்டில் பணம் பெருகும். உன் கடன் நீங்கும். உனக்கு கையில் எப்போதும் போதுமான பணம் இருக்கும். செல்வம் வந்து சேர்ந்தால் வாழ்க்கை நிம்மதியாகும். இனி நீ உன் குடும்பத்திற்காகவும் உன் கனவுகளுக்காகவும் உன் சந்தோஷத்திற்காகவும் பணத்தை செலவிடுவாய். பணம் உன் வாழ்க்கையை வளமாக்கும். உன் முகத்தில் சிரிப்பு எப்போதும் இருக்கும். உன் குடும்பத்தில் சண்டை குறையும். உன் நண்பர்கள் உன்னை மகிழ்ச்சியுடன் பாராட்டுவார்கள். உன் வீடு அன்பும் பாசமும் நிறைந்ததாக இருக்கும். சந்தோஷம் என்றால் அது உன் உள்ளத்திலிருந்து வரும். இன்று முதல் உன் உள்ளம் சிரிக்கத் தொடங்கும். உன் கண்களில் கண்ணீர் இல்லை, ஆனந்தம் மட்டுமே இருக்கும். வாழ்க்கை நல்லதாக இருக்க ஆரோக்கியம் அவசியம். இனி உன் உடல் வலிமை பெறும். உன் மனம் அமைதி பெறும். உன் ஆரோக்கியம் மேம்படும். உன் கைகள் வேலை செய்யும் சக்தியோடு இருக்கும். உன் கால்கள் நீண்ட தூரம் பயணம் செய்யும் வலிமையோடு இருக்கும். ஆரோக்கியம் வந்தால் உன் மனமும் ஆனந்தமாகும். மனம் ஆனந்தமாக இருந்தால் வாழ்க்கை மலர்ந்துவிடும். உனக்கு இனி தோல்வி இல்லை. நீ செய்யும் காரியங்கள் அனைத்தும் வெற்றியாகும். உன் முயற்சிகள் பலிக்கும். உன் திட்டங்கள் வெற்றியாகும். உன் பாதையில் தடைகள் அகலும். வெற்றியின் பாதையில் நீ நடக்கத் தொடங்கியுள்ளாய். இனி உன் வாழ்வை எவராலும் தடுக்க முடியாது. உனக்கு கஷ்டம் கொடுத்தவர்கள் இனி விலகிச் செல்வார்கள். உன்னை புண்படுத்திய வார்த்தைகள் இனி உன்னை தாக்காது. உன் உள்ளம் அமைதியாகும். உன் இதயம் நிம்மதியுடன் வாழும். மனம் அமைதியாக இருந்தால் வாழ்க்கையின் எல்லா சுகங்களும் தானாக வந்து சேரும். உன் எதிர்காலம் ஒளிமயமாக உள்ளது. இனி உன் பாதை சூரியன் பிரகாசிப்பது போல ஒளிரும். உனக்காக கதவுகள் திறக்கும்.
உன் குழந்தைகள் நல்ல நிலை அடைவார்கள். உன் குடும்பம் உயர்ச்சி அடையும். எதிர்காலம் உனக்காக பல கனவுகளை வைத்திருக்கிறது. இனி அவை அனைத்தும் நனவாகும். அன்பான செல்லமே, செல்வம் என்பது வெறும் பணம் மட்டுமல்ல, அது வளம், அது நிம்மதி, அது வாழ்க்கையின் முழுமையான நிறைவு. இன்று உன் விதி மாறியதனால் உன் வாழ்க்கையில் செல்வம் பெருகும். நீ எப்போதும் குறைவாக கருதினாய், உனக்கு போதாது என்று நினைத்தாய். ஆனால் இனி உன் வாழ்க்கையில் குறை இல்லை. பணம் பாயும் ஆற்றைப் போல உன் வாழ்க்கையில் வரும். உன் வீடு வளம் நிரம்பும். செல்வம் வரும்போது உன் மனதில் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். உன் வீட்டில் மகிழ்ச்சி பெருகும். உன் குடும்பம் பாதுகாப்பாக இருக்கும். உன் கனவுகள் நனவாகும். நீ செய்யும் வேலைகள் அனைத்தும் பலன் தரும். வியாபாரம் செய்து கொண்டால் லாபம் அதிகரிக்கும். வேலை பார்த்தால் உயர்வு வரும். உன் உழைப்புக்கு பல மடங்கு சம்பளம் கிடைக்கும். செல்வம் வருவது ஒரு சின்னம். உன் முயற்சி பலிக்கிறது. உன் விதி மாறிவிட்டது. இனி உனக்கு பணம் தட்டுப்பாடு இல்லை. சந்தோஷம் என்பது செல்வத்தை விட பெரியது. பணம் இருந்தாலும் சந்தோஷம் இல்லையெனில் வாழ்க்கை வெறுமையாக இருக்கும். ஆனால் இப்போது உனக்கு கிடைக்கப் போகும் மிகப்பெரிய பரிசு உண்மையான சந்தோஷம். சந்தோஷம் உன் உள்ளத்தில் பிறக்கும். உன் முகத்தில் சிரிப்பு இருக்கும். உன் வீட்டில் இனிமை இருக்கும். உன் குடும்பம் ஒன்றுபடும். நீ சின்ன சின்ன விஷயங்களிலேயே மகிழ்ச்சியை காண்பாய். உன் இதயம் எப்போதும் நிம்மதியாக இருக்கும். உன் நண்பர்கள் உன்னை மகிழ்ச்சியுடன் பாராட்டுவார்கள். உன் குழந்தைகள் உன் கண்களுக்கு ஆனந்தம் தருவார்கள். சந்தோஷம் வந்தால் உன் வாழ்க்கை ஒரு பண்டிகை போல இருக்கும். ஒவ்வொரு நாளும் ஒரு புது வாய்ப்பு போல இருக்கும். உன் வாழ்க்கையில் சுமை குறையும். உன் மனம் இலகுவாகும். இதுதான் சந்தோஷத்தின் உண்மை. அது உள்ளத்தில் இருக்கும். இன்று முதல் அந்த சந்தோஷம் உன்னுடன் நடக்கிறது. ஆரோக்கியம் இல்லாமல் எந்த செல்வமும் எந்த சந்தோஷமும் முழுமையாக இருக்காது. அதனால் இன்று உனக்கு நான் தரும் ஆசீர்வாதம் ஆரோக்கியம். இனி உன் உடல் வலிமை பெறும். உன் மனம் உற்சாகம் பெறும். நீ சோர்வின்றி வேலை செய்ய முடியும். நீ பயணம் செய்யும் சக்தி பெறுவாய். ஆரோக்கியம் வந்தால் உன் முகம் பிரகாசமாகும். உன் கண்கள் தெளிவாகும். உன் சுவாசம் இலகுவாகும். உன் உடல் வலிமையாகும். நோய்கள் விலகும். வலி குறையும். உன் உடல் மீண்டும் புத்துணர்ச்சி பெறும். இனி உன் உடல் ஒரு கோயில் போல சுத்தமாக இருக்கும். ஆரோக்கியம் உன் வாழ்க்கையை சுறுசுறுப்பாக மாற்றும். நீ உன் கனவுகளை நிறைவேற்றும் வலிமையை பெறுவாய். அன்பான குழந்தையே, செல்வம் மட்டும் வந்தால் போதாது. சந்தோஷம் மட்டும் வந்தால் நிறைவு இல்லை. ஆரோக்கியம் மட்டும் இருந்தால் கூட வாழ்க்கை பாதிதான்.
ஆனால் மூன்றும் சேரும்போது செல்வம், சந்தோஷம், ஆரோக்கியம், அப்போதுதான் உண்மையான பொற்காலம் வரும். இப்போது உன் வாழ்க்கை அந்த நிலையை அடைகிறது. செல்வம் உன் வீடு நிரப்பும். சந்தோஷம் உன் உள்ளத்தை நிரப்பும். ஆரோக்கியம் உன் உடலை வலிமைப்படுத்தும். இதுவே உன் விதி மாறியதற்கான முழுமையான சான்று. உன் வாழ்க்கை இனி ஒளிரும். அன்பே, இனி உன் வாழ்க்கை வளம், சந்தோஷம், ஆரோக்கியம் நிறைந்ததாக இருக்கும். உன் வீட்டில் இனிமை இருக்கும். உன் இதயம் நிம்மதியடையும். உன் உடல் ஆரோக்கியம் பெறும். இதுதான் உன் பொற்காலம். செல்வம் உனக்கு வரும், சந்தோஷம் உன்னை சுற்றும், ஆரோக்கியம் உன்னை வலிமையாக்கும். நல்லதே நடக்கும். நீ என் பரிபூரண அருளும் ஆசிர்வாதமும் அன்பும் பெற்ற என் செல்லப்பிள்ளை.